நாயன்மார்கள். நாம் இன்றைக்கி நாயன்மார்களில் பார்க்க போகிறது வழக்கம் போல் ரெண்டு பேர். ஒருத்தர் திருமூலர், இன்னொருத்தர் திருநீலநக்கர் அப்படின்னு பேர். அவர் பேர் திருநீலநக்க nayanar அப்படின்னு. இவங்க கதை என்னன்னு பார்ப்போம். முதல்ல இவர் திருநீலநக்கர் அப்படின்னு யாருன்னா வழக்கம் போல் அந்தணர். அப்போனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு வந்து எந்த வகையான ட்ரீட்மெண்ட்டுகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி. வேலை என்னென்னா டெய்லி கோயிலில் பூஜை பண்ணுறது தான் இவரோட வேலை. வேறு ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் கிடையாது. கோயிலில் அர்ச்சனை பண்ணுறது. கோயிலில் அர்ச்சனை பண்ணாலே அவங்க நாயன்மார் ஆகிடுவாங்க. சரி, இவர் கதையில் என்ன நடந்தது? வேறு ஒன்றும் இல்லை. இவர் ஒரு நாள் பூஜையெல்லாம் பண்ணும்போது இவங்க ஒய்ஃப் எப்பவும் போல் டெய்லி ஹெல்ப்லாம் பண்ணுறதுக்கு கூட வருவாங்க. வந்து பூக்கள் கொடுக்கறது, பூக்கள் கட்டி எடுத்துகிட்டு வந்து கூட வச்சு கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்க. இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் வந்து இவர் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கார். இவங்க அந்த பூஜைக்கு உண்டான பொருள்களெல்லாம் அப்படி கையில் வச்சிட்டு இருக்காங்க. பார்த்தா சிவபெருமான் மேலே ஒரு சிலந்தி உட்காந்துருக்கு. ஐ மீன் லிங்கத்து மேலே ஒரு சிலந்தி உட்காந்துருக்கு. அதை ஃபு அப்படின்னு ஊதி விட்டாங்களாம். என்ன பண்ணாங்க அப்படின்னு வாயால் ஊதிட்டாங்க. ஊதுனதுக்கு இவர் டென்ஷன் ஆகிட்டார். யார்? திருநீலநக்கர் டென்ஷன் ஆகி கண்ணா அப்படின்னான்னு பிடிச்சி பொண்டாட்டியை திட்டு திட்டுன்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாராம். கொஞ்சம் கூட உனக்கு இது இல்லை, அறிவே இல்லை, இப்படி வந்து சாமி மேலே எச்சி படுற மாதிரி ஊதலாமா? கடவுள் எவ்வளோ புனிதமானவர், நான் எவ்வளோ பக்தி சிரத்தையாக பூஜை பண்ணிகிட்ருக்கேன், இப்படி பைத்தியம் மாதிரி ஊதி இருக்கியே, நீ இனிமேல் என் பொண்டாட்டியே இல்லை, என் வீட்டுக்கே வராத போ அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுவிட்டு பூஜையை முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டார், வீட்டுக்கு போயிட்டார். வீட்டில் போய் படுத்து தூங்கிட்டார். தூங்கியவுடன் கனவு வரும். வழக்கமாக வர்ற கனவு தானே வந்தது. வந்தால் கனவுல சிவபெருமானே நேரில் தோன்றி, நீ பண்ணது ரொம்ப தப்பு, உன் பொண்டாட்டியை திட்டிடக்கூடாது அப்படின்னாலும். ஏன் அப்படின்னா, இங்கே பார் அப்படின்னு உடம்பை காமிச்சாராம். அவர் உடம்புல பார்த்தா செலந்தி ஃபுல்லாக நடந்து நடந்து போச்சுல்ல, நடந்த இடம் பூரா செவந்து செவந்து கட்டி கட்டியாக வீங்கி போயிருந்துச்சான். ஆனால் அவர் மனைவி ஊதினாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு இடம் மட்டும் எதுவும் இல்லாமல் நல்லா இருந்துதான். பார், அவங்க ஊதுனதுனால தான் எனக்கு ஒன்றும் ஆகலை, நீ என்னடானா இப்படி பண்ணிட்டிய அப்படின்னு திட்டினாராம். கடைசியில் இதை பார்த்துட்டு மனைவி, எனக்கு மனைவியை வேறு கோயிலே விட்டு வந்துட்டார். அந்த அம்மா வேறு வீட்டுக்கு வந்தால் இந்த ஆள் என்ன கத்துவானோ தெரியாதுன்னு பயந்து போய் கோயிலே படுத்துடுச்சு. இவர் உடனே ஓடி போய், உன் பக்தியை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, வீட்டுக்கு வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டார். ஊர் மக்கள் எல்லாம் இவங்க பக்தியை பாராட்டி இவரை நாயன்மார்களில் ஒருவர் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இந்த கதையில் ஏதாவது லாஜிக் இருக்கா பாருங்க. அவர் ஒய்ஃபை வந்து நாயனாராக அறிவிச்சிருந்தா கூட ஒரு லாஜிக் இருக்குது.
கரெக்டாக? ஏன்னா அவங்க பக்தியில் தானே அவங்க ஊதி அதனால சிவபெருமானுக்கு அந்த இடத்துல தடிப்பு இல்லாமல் இருந்தது. இவர் வந்து கோவப்பட்டாருன்றதுக்காகவே இவர் என்ன பண்ணிட்டாங்க, நாயன்மார் ஆக்கிட்டாங்க. எதனால? ஏன்னா இவர் ஒரு அந்தணர், வேறு ஒன்றுமே கிடையாது. இவருக்கு ரொம்ப நாளாக திருஞான சம்பந்தரை சந்திக்கணும்னு ஆசையாக இருந்துதான். அப்போ திருஞான சம்பந்தர் வந்தார் ஒரு நாள் அவங்க ஊருக்கு. இவரை சந்தித்தார். இரண்டு பேரும் அளவலாவினர். அவர் கூட வந்த பாணன் பாணினி, அதை பாட்டு பாடுறவங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்களெல்லாம் எங்கே தங்க வைக்கிறதுன்னு கேட்டாராம். இவர் தன்னுடைய வேதசாலையிலே படுக்க வச்சிட்டாராம், படுத்துக்குங்கன்னு சொல்லிட்டாராம். இது இவர் யாகம் வளர்ப்பார்ல, அந்த ரூம்லேயே படுக்க சொல்லி இடம் கொடுத்தாராம். அதனால் திருஞான சம்பந்தர் மிகவும் மகிழ்ச்சி அடைஞ்சு இவரை வாழ்த்தி விட்டு அவர் வேறு ஊருக்கு போயிட்டார். இதில் ஏதாவது மேஜிக் இருக்கா? எந்த மேஜிக்கும் இல்லை. ஒரே மேஜிக் கனவு வந்துச்சு. அந்த கனவும் அவர் எனக்கு வந்துச்சுன்னு சொன்னது தான் கனவு, வேறு எந்த ரெக்கார்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ இவரை ஏன் நாயன்மார் ஆக்குனாங்க? போன எபிசோடில் பார்த்தப்ப நந்தனார்லாம் என்ன பண்ணாங்க, இவர் என்ன பண்ணாங்க பாருங்கள். இவர் ஒன்றுமே பண்ணல. பொண்டாட்டியை திட்டினார். பொண்டாட்டியை திட்டினதுக்கே இவர் நாயன்மார் ஆகிட்டார், வேறு எதுவுமே கிடையாது. இந்த நாயன்மார்கள் கதை முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த சாயல் எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்தணர், இல்லைன்னா ஆதி சைவர்னு வேறு இன்னொன்று போட்டுப்பாங்க. ஆதி சைவர்ன்றது சிவாச்சாரியார்களை சொல்கிறது. இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே செய்ய மாட்டாங்க, ஆனால் நாயன்மார் ஆகிடுவாங்க. மற்றவங்கெல்லாம் பார்த்தா கையை வெட்டி கொடு, காலை வெட்டி கொடு, கண்ணை பிடுங்கி கொடு, பிள்ளைய வெட்டி கொடு, இல்லை மொத்தமாக நீயே நெருப்பில் குதி என்னெல்லாமோ வைப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வேறு எந்த விதமான ட்ரீட்மெண்ட்ஸும் இருக்காது. ரொம்ப சிம்பிளாக நாயன்மார் ஆகிடுவாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இந்த பக்தி கதைகளில் 63 நாயன்மார்கள் கதை மூலமாக நமக்கு என்னெல்லாம் சொல்கிறாங்கன்ற செய்தியை புரிஞ்சிக்க முடியும். நாயன்மார் பக்தி இலக்கியம் என்ன சார், எங்கள் சைவ மத பக்தி எல்லாம் இது பண்ணாங்க. இங்கே சிவபெருமானை பற்றி நான் எதுவுமே பேசலைங்க. சிவனை பற்றியோ, சிவனை நீங்கள் கும்பிட்றதை பற்றியோ, சைவ மதத்தை பற்றியோ, அதில் இருக்கக்கூடிய குறைகளை பற்றியோ, இல்லை அதில் இருக்கக்கூடிய அழுக்கான கதைகளை பற்றியோலாம் நான் எதுவுமே பேசலை. நான் சொல்கிறது அப்படியே அந்த கதையில் என்ன இருக்குன்றதை மட்டும் சொல்கிறேன். அதில் எப்படி மக்களை ட்ரீட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஏற்ற தாழ்வுகளை இந்த நாயன்மார்கள் கதைகள் மூலமாகத்தான் உங்களுக்கு இத்தனை ஆண்டுகளாக அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதை மட்டும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வர விஷயம். புரியுதுங்களா? திருமூலர் நமக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாருமே. அவர் ஒரு சித்தர் அப்படின்றாங்க. ஏற்கனவே நான் இன்னொரு இதில் சொல்லியிருக்கேன், சித்தர்கள் எல்லாருமே வந்து 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க தான்.
15, 16ஆம் நூற்றாண்டுகளை சேர்ந்தவங்க தான் இந்த சித்தர்கள்லாம். அதாவது சோழர்கள் ஆட்சி முடிஞ்சு பாண்டியர்கள் இருக்கிறோமா இல்லையானே தெரியாத ஒரு காலகட்டமாகி விஜயநகர பேரரசு வர்றதுக்கும் பாண்டியர்களுக்கும் நடுப்பட்ட காலத்தில் வந்தவர்கள் தான் இந்த சித்தர்கள்லாம். ஆனால் இவங்க கேட்டால் உடனே என்ன சொல்லுவாங்க, இவர் திருமூலர் உங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க, அவர் 5000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் அப்படின்றவாங்க. இந்த மதம் சார்ந்தவர்களுக்கு பூரா பார்த்திங்கன்னா வருஷத்தோட நம்பர் சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா 5000 10,000 தவிர வேறு நம்பரே தெரியாது. இந்த கோயில் எப்போ கட்டினாங்க, அது 5000 வருஷம் முன்னாடி இருக்குது சார். இந்த கோயில் எப்போ கட்டினாங்க, அது 10,000 வருஷமாக இருக்குது சார். இது எப்போ சார், இது 5000 வருஷமாச்சு. அவர் யாருப்பா, அவர் 5000 வருஷம் முன்னாடி வாழ்ந்தார். எதை கேளுங்க, எதை பற்றி கேட்டாலும் சரி 5000 10,000 தவிர வேறு நம்பரே தெரியாது இவங்களுக்கு. அதே மாதிரி தான் திருமூலர் 5000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர்ன்றுவாங்க. அது ஏன் இல்லைன்னு நான் சொல்கிறேன். அவர் வந்து கைலாச மலையிலே இருந்தவர். அவர் மற்ற ஆள்களை மாதிரி இங்கேருந்து திருப்பி கைலாசத்துக்கு போனவர் இல்லை. இவர் வந்து கைலாச மலையிலேயே வாழ்ந்தவர். சிவபெருமானோட பூதகணங்களின் தலைவராக இருந்த நந்தி தேவர் இருக்கார்ல, அவரோட வாகனம் நந்தி. அவர் வந்து ஒரு நந்தி தேவர் அப்படிம்பாங்க. அவரோட நேரடி சீடர் இவர். இதைத்தான் சொல்லுவாங்கல்ல, sivan நந்திக்கு அருளி, நந்தி அகத்தியனுக்கு அருளி, அகத்தியன் எனக்கு அருளி. இந்த சித்த வைத்திய பாடல்கள் பூரா இப்படி தான் ஆரம்பிக்கும். இந்த மருந்து பற்றி, ஒரு மருந்தை பற்றி சொல்லணும்னா sivan நந்திக்கு அருளி, நந்தி அகத்தியனுக்கு அருளி, அகத்தியன் திருமூலருக்கு அருளி, திருமூலன் எனக்கு அருளி, அதன் மூலமாக நான் கற்றுக்கொண்டு இந்த கஷாயத்தை செய்கிறேன் அப்படின்னு தான் அந்த பாட்டே ஆரம்பிக்கும். எல்லா பாட்டும் இது பூராமே இந்த திருமூலர் கதையை வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறது. என்னென்னா, இவர் வந்து அங்கே இருந்த காலத்தில் அவர் ஃப்ரெண்டோ மேபி கலீக்னு வச்சுக்கோங்க, அகத்தியரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோன்றுச்சான். அகத்தியர் தான் பொதிகை மலைக்கு வந்துட்டார்ல, சிவபெருமான் கல்யாணத்தால் வடக்கு இறங்கி தெற்கு தூக்கி வைக்கிறோம் அப்படின்னோடனே தெற்கு அடக்கி வைக்கணும். அப்போ இருந்து அந்த வேலை இருந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. நார்த்து வந்து நாசமாக போகும், சவுத்து நல்லா டெவலப் ஆகும்போது சவுத்தை காலி பண்ணணுன்றதுக்காகவே ஒரு ஆள் அனுப்புவாங்க. அப்போ அகத்தியர் அனுப்பிச்சாங்க, இப்போ ஆட்டுக்குட்டி அனுப்புகிறாங்கன்னு எப்படியோ அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வைங்களேன். அது எல்லாம் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இது தமிழர் பூமி, தமிழருக்குன்னு ஒரு தனியாக ஒரு குணம் உண்டுன்னு நம்ம பாரதிதாசன் சொன்ன மாதிரி தமிழனை அடக்குவதற்காக அனுப்பி வைக்கப்பட்ட அகத்தியரை சந்திக்கலான்னு திருமூலர் அங்கேருந்து கிளம்பி வர்றார். வர்ற வழியில் பல கோயில்கள், பல ஸ்தலங்களை தரிசித்து விட்டு அப்படியே வந்து ஒரு ஊருக்கு வர்றார். அந்த ஊரில் வந்து பார்த்தா பசுக்கள் மாடுகள் எல்லாம் அழுதுகிட்டு ஒரு இடத்துல சோகமாக எல்லாம் நின்றுட்டு இருக்குது. என்னன்னு பார்த்தா அந்த பசுவை மேய்த்து கொண்டு இருந்த இடையன் வந்து பாம்பு கடித்து செத்து போயிட்டான்.
பாம்பு கடித்து செத்துட்டாருன்னா சிவபெருமானோட அருளால் எப்பவும் வழக்கமாக என்ன பண்ணுவாங்க, நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே அப்படின்னு பாட்டு பாடி பாம்பை வர வச்சு அந்த விஷத்தை அதை வச்சு உரிய வைப்பாங்க. திருமூலர் அந்த டெக்னிக் தெரியாது போல், அப்பருக்கு அந்த டெக்னிக் தெரியும், திருமூலருக்கு அந்த டெக்னிக் தெரியாது போல இருக்குது. அவர் என்ன பண்ணிட்டாரு, பரகாய பிரவேசம். பரனா வேற, காயம்னா உடல், பிரவேசம்னா உள்ள நுழையிறது. தமிழ் வார்த்தை கிடையாதுங்க, சான்ஸ்கிரிட்டு. தமிழில் சொன்னால் கூடு விட்டு கூடு பாயும் வித்தையெல்லாம் அவருக்கு தெரியுமா. அவர் தான் அனிமா, லஹிமா, மஹிமா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 64 வகையான சித்து வேலையெல்லாம் அவருக்கு தெரியும். இதெல்லாமே இந்த சித்தர்கள் கதையில் வச்சுக்கிட்டு பண்ணுற வேலைன்னு வைங்க. அவர் கூடு விட்டு கூடு பாய்தல்ன்றது மாதிரி தன்னோட உடலை ஒரு இடத்துல மறைச்சி வச்சுட்டு தன்னை உயிரை மட்டும் அங்கேருந்து எடுத்து வெளியே வந்து இவன் செத்து போன உடம்புல உள்ளே புகுந்து எந்திரிச்சிட்டார். அந்த ஆட்டு இடையனா எந்திரிச்சு அந்த மாடு கீடெல்லாம் மேய வச்சு மேய்ச்சிட்டு சாயங்காலம் எல்லாத்தையும் ஓட்டிகிட்டு போய் அவங்கவுங்க வீடுகளுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு தானும் போயிடலான்னு பார்க்குறாரு. பார்த்தா அந்த ஆட்டு இடையனோட மனைவி வந்துட்டா. வந்து என்ன எங்கே போகிற, வீட்டுக்கு வராமல் எங்கே போகிற அப்படின்னு கேட்டால், நான் ஐயோ அம்மா தாயே மன்னிச்சிக்கோ, நான் வரக்கூடாது, உன்னை தொட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த ஊரில் இருந்த ஒரு மடத்தில் போய் உட்காந்துக்கிட்டு தவம் பண்ண போயிட்டாராம். தவம் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சு போய் நம்ம வச்சிருந்த உடம்பு எங்கே இருக்குன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு போனாராம். பார்த்தா உடலை காணவில்லை. sivan தன்னுடைய அருளால் அந்த உடலை மறைத்து விட்டார். சிலர் என்ன சொல்லுவாங்க, யாரோ ஒருத்தர் செத்து போன சாமியாரோட உடம்பு இருக்குன்னு சொல்லி எரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது தெரியல, கதையில் வந்து இது உடல் காணாமல் போயிடுச்சுன்னு தான் வரும். அப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த இடையனோட உடல்லையே வாழ ஆரம்பிச்சிட்டாராம் அவர். அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் அவர் பாடிய பாடல் தான் திருமந்திரம். இந்த திருமந்திரத்தை தான் 12 திருமுறையில் 10வது திருமுறையாக வச்சுருக்கிறாங்கன்னு வைங்க. அவர் பாடின கிட்டத்தட்ட ஒரு 3000 பாடல்கள் சேர்ந்து திருமந்திரம்னு வச்சுருக்கிறாங்க. அதுலேயும் சொல்லிட்டாங்க பாருங்கள், நல்ல ஒரு மேட்ரு. இங்கே ஒரு இடையன் எழுதிய பாடல் அது. அப்படி தான் அந்த பாட்டோட குறிப்பில் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால தமிழ் பேச தெரிந்த தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இடையன் வந்து இவ்வளோ அறிவாளியெல்லாம் இருக்க முடியாது. அதுதான் இதில் இவங்க சொல்கிற கருத்து. நல்லா புரியுதுங்களா? இந்த கூடு விட்டு கூடு பாயிற கதையெல்லாம் எதுக்குன்னா, அந்த பாட்டு நல்லா இருக்குது. பல மருத்துவ செய்திகள்லாம் அந்த புத்தகத்தில் அந்த பாட்டில் வரும்னு வைங்களேன். திருமந்திரத்தில் வந்து சாமி கதையும் வரும், சாமி கடவுள் பாடல்களும் வரும், நிறைய மருத்துவ பாடல்களும் மருத்துவ குறிப்புகள்லாம் நிறைய வரும். யோகாசனம் பண்ணுறது எப்படின்லாம் வரும். அதில் தாங்க இந்த மூச்சை இந்த பக்கமாக இழுத்து அந்த பக்கமாக விட்டு உள்ளே அடக்கி வச்சு அந்த அந்த விஷயம் பூரா அந்த திருமந்திரத்தில் வர விஷயந்தான். இடகலை வடகலை பிங்கலை அப்படின்னு சொல்லிட்டு இடகலை பிங்கலை, சரி வடகலை அது வந்து இது இல்லை நாமம் இல்லை, இடகலை பிங்கலை, அப்புறம் இன்னொன்று என்னவோ ஒன்று சொல்லுவாங்க, அந்த மூச்சை அடக்கி வைக்கிறதுக்கு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதாவது இடது பக்கத்து மூக்கு வழியாக எவ்வளோ முடியுமோ அந்த காற்றை ஃபுல்லாக இழுத்து எவ்வளோ நேரம் அடக்கி வைக்க முடியுமோ அவ்வளோ நேரம் அடக்கி வச்சு அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் வெளியே விட முடியுமோ, எவ்வளோ மெதுவாக வெளியே விட முடியுமோ வெளியே விட்டால் அதுக்கு பேர் வாசி யோகம், இல்லைன்னா பிராணயாமம். சம்ஸ்கிருதத்தில் சொன்னால் பிராணயாமம், தமிழில் சொன்னால் வாசி யோகம். அந்த புக்கில் வாசி யோகம்னு தான் வரும். இதெல்லாம் நான் 18-19 வயசில் படித்ததுன்னு வைங்களேன். அப்போ ஒரு மாதிரி நான் ஒரு மாதிரி லூசுத்தனமான ஒரு பக்திமான்னு வச்சிங்களேன். சித்தனா இது இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி அப்படியே நம்மளே சித்தராயிரலாம் அப்படின்லாம் கூட நினச்சிட்டு இருந்தேன் லூஸ் மாதிரின்னு வைங்க. அது வந்து அதெல்லாம் நடக்கிற கதை கிடையாது. அவங்க சொல்கிற லாஜிக் கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டயருக்கு எத்தனை வாட்டி காற்றடிக்கலான்ற அளவுக்கு ஒரு த்ரெஷ்ஹோல்டு இருக்குன்ற மாதிரி நம்ம பாடிக்கு ஒரு மனுஷனால் இத்தனை தடவை தான் மூச்சு விட முடியும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது அப்படின்னு அவர் ஒரு லாஜிக் சொல்கிறார். அதாவது ஒரு மனுஷன் வந்து பிறந்ததுலேருந்து சாகிற வரை ஒரு 1 கோடி தடவை மூச்சு இழுத்து விடலாம். அந்த 1 கோடி தடவை மூச்சு இழுத்து விட்டோடனே அவனோட நம்பர் ஆஃப் மூச்சு வந்து எக்ஸ்பயர் ஆகிடுச்சு, அதனால செத்து போயிடுவான் அப்படின்ற கான்செப்டை சொல்லிவிட்டு இந்த மூச்சு இழுத்து விடுற டைமை ரொம்ப ஸ்லோ பண்ணோம்னா எப்படி ஒரு 1 ஹவரில் மொத்தமே ஒரு 100 தடவை தான் மூச்சு விடுறோம். அவங்க சொல்கிற அந்த வாசி யோகத்தோட லாஜிக் இதுதான். ஒரு 1 ஹவருக்கு 100 தடவை தான் மூச்சு விடுறோம் அப்படின்ற அளவுக்கு அந்த மூச்சை மெதுவாக இழுத்து அப்படியே அடக்கி வச்சு அதுக்கப்புறம் மெதுவாக ரிலீஸ் பண்ணி இதே மாதிரி கண்டினியூஸாக ஒரு 1 ஹவர் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த 1 மணி நேரம் நம்ம இழுத்து விட்ட மூச்சோட எண்ணிக்கை குறைஞ்சிரும். புரியுது? அப்போது நம்ம டோட்டல் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருந்ததோ அதில் வந்து அந்த 1 ஹவரில் ஏற்கனவே செலவாக வேண்டிய அளவுக்கு செலவாகாமல் கொஞ்சம் சேமிப்பாகி பேங்கிங் ஆகிடுது. இப்படியே நிறைய தடவை பண்ணி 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 என்னாகும், நம்மளோட மூச்சோட சேவிங்ஸ் வந்து ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக நம்ம உயிர் வாழக்கூடிய நாட்களும் ஜாஸ்தியாகும் அப்படிங்கிறது தான் இந்த வாசியோகத்தோட கான்செப்ட்னு திருமூலர் சொல்கிறது. இப்படிலாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு மாதிரி வித்தியாசமாக யோசித்து என்னெல்லாமோ எழுதி வச்சிருக்கிறானே அவன், பார்த்தா கடைசியில் தமிழ்நாட்டில் ஆடு மாடு மேய்க்கிறவனா, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான், அப்படி இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து ஒரு ஆரியர், வட இந்தியாவில இருந்து இங்கே வந்தவர். இங்கே அந்த ஆட்டு இடையன் செத்து போயிட்டான், அதனால அவன் உடலுக்குள்ளே அவர் பூந்துட்டார். அவர் பூந்ததுனால அவரோட அறிவு அந்த இடையனோட உடலுக்கு வந்துச்சு. அந்த இடையனோட உடலில் இருந்து எழுதினார். எழுதுனது என்னவோ இடையனோட உடலை பயன்படுத்தி, ஆனால் அறிவுன்றது ஒரு ஆரிய பார்ப்பனரின் அறிவு அப்படின்னு சொல்கிறதுக்காக எழுதப்பட்ட கதை தான் இந்த திருமூலர் கதை. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும். முதல்ல நீலநக்கனார் என்ன பண்ணார், பொண்டாட்டியை திட்டினார், nayanar ஆகிட்டார்.
இவர் சிவபெருமான் சிவபக்திலாம் எதுவுமே கிடையாது. அதனால் என்ன பண்ணுறது, ஒரு இடையன் நல்ல பாட்டு இருக்குது, சிவபெருமானை பற்றின பாட்டெலாம் இருக்குது, என்ன பண்ணுறது, சரி இதையும் உள்ளே சேர்த்துப்போம். இதில் இந்த சித்தர்கள் கான்செப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதிரி நாத்திகம் கலந்த கான்செப்டாக இருக்குங்க. நிஜமாக கான்செப்டே ஒரு மாதிரி நாத்திக கான்செப்டாக இருக்கும். நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி சுற்றி சுற்றியே முணுமுணுக்கும் மந்திரங்கள் சொல்லும் மூடர்கள் நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையிலே சுட்ட கரிசுவை சட்டுவம் அறியுமோ அப்படின்லாம் பாட்டெலாம் இருக்குது. ஒரு சும்மா ஒரு கல்லை வச்சுக்கிட்டு அது மேலே பூவெல்லாம் போட்டுக்கிட்டு முணு முணுன்னு ஏதோ மந்திரம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, அந்த கல் பேசாடா போகுது, அந்த கல்லெல்லாம் பேசாதுடா. சமைக்கும்போது ஒரு கரண்டியை போட்டு கிண்டுறிய கறியை, அந்த அப்படி கிண்டுற கரண்டிக்கு அந்த கறியோட டேஸ்ட்டு தெரியுமா, அது மாதிரி தான்டா அந்த கல்லும் அப்படின்னு சித்தர்களோட பாடல்கள் பூரா கிட்டத்தட்ட ஒரு குவாசி ரேஷனலிசம்னு சொல்லலாம். பாதிக்கு மேலே ஒரு முக்கால்வாசி பார்த்திங்கன்னா இந்த பூஜை புனஸ்காரங்களை பூரா திட்டக்கூடியதும் அதை பூரா கண்டிக்கக்கூடிய பாடல்களாக தான் இருக்கும். சிவவாக்கிய சித்தர்லேருந்து பல சித்தர்களோட பாட்டு பூரா பார்த்தீங்கன்னா எல்லாமே எதுக்குடா கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலில் போய் ஏன்டா காசை வீணாக கொட்டி அழுவுறீங்க, இதெல்லாம் வேஸ்ட்ரா, பண்ணாதீங்க, பூஜை பண்ணுறேன் புனஸ்காரம் பண்ணுறேன்னு ஏன் இப்படி சாவுறீங்கன்னு சொல்லி. அதாவது 13ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம்தான் பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்களின் ஆதிக்கம் ஆரம்பிக்குது. அது எழுச்சின்னு சொல்லக்கூடாது, ஆதிக்கம். அந்த ஆதிக்கம் வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கும் போது இந்த இடங்கை வலங்கை அப்படின்ற பிரிவுகளுக்கு ஆளுக்கு ஒரு புராண கதையெல்லாம் எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து அவங்கள பூரா சாதியாக பிரிய வச்சு எல்லாம் நாசமாக போய் எல்லாம் கோயிலுக்கு போய் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சித்தர்கள்னு ஒருத்தங்க வராங்க, சித்தர்கள் கூட்டம்னு. அந்த 15, 16ஆம் நூற்றாண்டில் தான் இந்த வேலை நடக்குது. ஆனால் சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, நம்ம உயர்வாக எல்லாத்தையுமே உயர்வாக தானே பார்க்கணும். 9ஆம் நூற்றாண்டில் எழுதி வச்ச தமிழ்ச்சங்கம்ன்ற கதையை நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், 10,000 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தாங்க அப்படின்னு அவன் சொன்ன உடனே நல்லா இருக்குன்னு எடுத்துக்கிட்டோம். உடனே என்ன சொல்லிட்டாங்க, முதல் சங்கத்தோட தலைவர் வந்து சிவபெருமான் அப்படின்ட்டாங்க. அவங்க சொல்ல வந்ததே சிவபெருமான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு தமிழ் சங்கம் 10,000 வருஷம் அப்படின்ற கதை சொல்கிறது. ஆனால் அந்த கதையை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதோடு சேர்த்து இந்த மடத்தனத்தையும் சேர்த்து எடுத்துக்கிறீங்க. இந்த 13ஆம் நூற்றாண்டுகளில் பார்ப்பனர்களின் ஆதிக்கம் அதிகமாகும்போது வேற ஒரு குரூப்பு கிளம்புது. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ சாமியை இப்படிலாம் கும்பிட வேணாம், நீ அவன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாலே போதும், கோயிலில் போய் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, சிவனடியார்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கணும்னு அவசியம். ஒரு பக்கம் சிவனடியார்களுக்கு அள்ளி அள்ளி குடு குடு குடுன்னு சொல்கிறது தான் நாயன்மார்கள் கதை.
ஆனால் சித்தர்களோட பாடல்கள் பூரா இந்த மாதிரி சிவனடியார் வேதியர்னு எவனுக்கும் கண்டவனுக்கும் காசெல்லாம் அள்ளி கொடுக்காதீங்கடா, லூஸாக போயிடுவீங்க, வாழ்க்கையை வீணாக்காதீங்க, நிம்மதியாக இருங்க, இப்படி வாழுங்க அப்படி வாழுங்கன்னு சொல்லி வாழ்வியல் தத்துவங்களை சொன்னவங்க தான் இந்த சித்தர்கள். இதில் இந்த திருமந்திரம் பார்த்திங்கன்னா கலி விருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் வகையை சேர்ந்தது. இந்த வெண்பா ஆசிரியப்பான்லாம் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி கலி விருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் வகையை சேர்ந்தது. இந்த பாடல் வகையை 14, 15ஆம் நூற்றாண்டுகளில் தான் நிறைய எழுதப்பட்ட, நிறைய பேர் பயன்படுத்திய அந்த மீட்டர்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில். தமிழில் சொன்னால் பா வகைன்னு சொல்லலாம். இந்த பா வகையில் அதுக்கு முன்னாடிலாம் அதிகமாக யாரும் எழுத மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து இப்போ நான் சொன்னேனே, நட்டக்கல்லை சுற்றியே 4 புஷ்பம் சாத்தியே சுற்றி சுற்றி மந்திரங்கள் முணுமுணுக்கும் மூடர்கள், நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையிலே சுட்ட கறி சுவை அறியுமோ சட்டுவம் அறியுமோ அப்படின்னு அந்த பாட்டு முடியுது. அப்போ இந்த பாட்டுக்கு வந்து பொழிப்புரையே தேவையில்லை. இந்த மாதிரி எளிமையாக இருக்கும் இந்த பாடல்கள் பூரா. திருமூலரோட திருமந்திரமும் பார்த்திங்கன்னா முழுக்கவே எல்லாமே ரொம்ப எளிமையாக இருக்கும். நம்ம வந்து கஷ்டப்பட்டுலாம் படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் இந்த சித்தர்களை பூரா என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அப்சர்வ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. திருமூலரே பாருங்கள், பார்ப்பனியத்துக்கும் கோயில் பூஜைகளுக்கும் எதிராக பேசினவர். இன்னொரு சித்தரோட பாட்டு ஒன்று இருக்குங்க. அந்த பாட்டு எனக்கு இது சரியாக ஞாபகம் இல்லை. பாட்டோட இது என்ன தெரியுமா வரும்? பேர் கொண்ட பார்ப்பான் கோயிலில் போய் பூஜை பண்ணான்னா மன்னன் உருப்படாமல் போவான், நாடு விளங்காமல் போயிடும், பஞ்சம் பட்னி வந்து மக்கள் நாசமாக போவாங்க. எது பார்ப்பனர்கள் கோயிலுக்குள்ளே வந்து பூஜை பண்ணால் அரசன் நாசமாக போயிடுவான், பருவநிலை பொய்த்து போயிடும், மக்களுக்கு நோய் வரும், மொத்தமாக நாடே நாசமாக போவோம் அப்படின்னு சொல்லி பாடல்கள் எழுதினவங்க சித்தர்கள். அந்த பாட்டு எழுதி நீங்கள் அதை நான் இன்னொரு நாள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் தேடி இன்றைக்கி அந்த ஃப்ளோவில் அப்படியே சொல்லிட்டேன். அடுத்த எபிசோடில் நான் அந்த பாட்டையே உங்களுக்கு எடுத்து தரேன். அதுவும் நம்ம 12 திருமுறைகளில் இருக்கக்கூடிய புத்தகத்தில் ஒரு புத்தகத்தில் இருக்கிற பாடல் தான் அது. டக்குன்னு ஞாபகம் வரல. அந்த மாதிரி சித்தர்கள் பூரா என்ன பண்ணியிருக்காங்க, பார்ப்பனியத்தை எதிர்த்து தான் பாட்டு பாடியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, திருமூலரையே கொண்டு வந்து நாயன்மாரில் சேர்த்துக்கிட்டாங்க. இதுதான் அந்த பார்ப்பனியத்தோட வேலை. என்னது? செரித்து உள்வாங்குதல், இல்லை ஐ மீன் உள்வாங்கி செரித்தல். எல்லாத்தையுமே எங்களுதுன்னு சொல்லுவாங்க. சோழர்களையும் உள்வாங்கி செரிச்சிட்டாங்க. அதனால தான் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், சோழர்கள் பூரா அவங்களுக்கு சப்போர்ட் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அப்புறம் நண்பர்களுக்கு உண்ட வழக்கமான வேண்டுகோள், புத்தகம் வாங்காத நண்பர்கள் புத்தகம் வாங்கி உங்கள் ஆதரவை கொடுங்க. தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் 4 பகுதிகள். முதல் பகுதி திருப்பதியை பற்றினது, ரெண்டாவது பகுதி சிப்பாய் கலகம் ஜான்சி ராணியை பற்றினது, மூணாம் பகுதி பைபிள் பற்றினது, நாலாவது பகுதி சோழர்களை பற்றினது. இது போக இன்னும் ஒரு 3 புத்தகங்கள் உள்ளன. இந்த 3 புத்தகங்களையும் மொத்தம் சேர்த்து 7 புத்தகங்கள் உள்ளன. இந்த 7 புத்தகங்களும் உடனடியாக வாங்கி உங்கள் ஆதரவை கொடுத்தால் இந்த சேனல் எந்தவித தொல்லையும் இல்லாமல் இடைவெளியும் இல்லாமல் உங்களுக்கு தொடர்ந்து செய்திகளை கொடுக்க முடியும். அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.